அனைவருக்கும் வணக்கம். இன்றைய நாள் உங்களுக்கு எப்படி அமையப் போகிறது என்பதையும் 12 ராசிகளுக்கான இன்றைய நட்பலன்களையும் பார்க்கலாம். இன்று 26/8/2025 ஆவணி மாதம் 10ஆம் தேதி செவ்வாய்க்கிழமை. நல்ல நேரம் காலை 7:45 முதல் 8:45 வரை, மாலை 4:45 முதல் 5:45 மணி வரை. சூரிய உதயம் 6:04. சூரிய லக்னம் சிம்மம். சதயம் நட்சத்திரக்காரர்களுக்கு இன்றைய தினம் சந்திராஷ்டமம். இனி 12 ராசிகளுக்கான இன்றைய நட்பலன்களை பார்க்கலாம். ஸ்ரீ வாராகியம்மன் ஜோதிட நிலையத்தில் அனைத்து விதமான பிரச்சனைகளுக்கும் தீர்வு சொல்லப்படுது. உங்களுடைய ஜாதகத்தில் இருக்கக்கூடிய பிரச்சனைகளுக்கு தீர்வு காண வேணும்னா டிஸ்கிரிப்ஷன் நம்பர் கொடுத்துருக்கோம். நீங்கள் கால் பண்ணி உங்களுடைய பிரச்சனைகளை சொன்னீங்கன்னா போதும், அதற்கான ஒரு தீர்வு கட்டாயம் உங்களுக்கு கிடைக்கும். மேசம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் கையாளுவது உங்களுக்கு கடினமாக இருக்காது. வளர்ச்சி குறித்து சுதந்திரமாக முடிவெடுக்க உறுதியான ஒரு மனநிலை காணப்படும். சிறிது முயன்றால் வெற்றி கிடைக்கக்கூடியதாக இருக்கு. பணியிடத்தில் சிறந்த ஒரு நிலை காணப்படும். மேலதிகாரிகளின் பாராட்டை நீங்கள் பெறுவீங்க. உங்களுக்கு புதிய வாய்ப்புகள் கிடைக்கக்கூடியதாகவும் உங்கள் துணையுடனான இனிமையான தருணங்களை நீங்கள் பகிர்ந்து கொள்வீங்க. இதனால் இருவருக்கும் இடையே புரிந்துணர்வு வலுப்படும். பணவரவு காணக்கூடிய ஒரு நாள். அது மட்டும் இல்லாமல் இன்று உங்களிடம் காணப்படும் ஆற்றல் காரணமாக உங்களுடைய ஆரோக்கியம் சிறப்பாக நல்ல முறையில் இருக்கு. ரிஷபம் ராசி நண்பர்களே, உங்களுடைய வளர்ச்சியில் சில தடைகள் காணப்படும் என்றாலுமே உறுதியாக கவனமுடன் செயல்பட்டு அதனை நீங்கள் சமாளித்து வெற்றி பெறுவீங்க. வேலை தொடர்பாக பயணம் உங்களுக்கு காணப்படும். பயணம் கடினமாக இருக்கும் மற்றும் நீங்கள் சில அதிருப்தியான ஒரு சூழ்நிலையை சந்திப்பீங்க. உங்கள் துணை இடத்துல கடுமையாக நடந்து கொள்வீங்க. இதனால் இருவருக்கும் இடையே மிகப்பெரிய ஒரு நல்லுறவு காணப்படும். பண வரவு செலவு இரண்டும் இணைந்து காணக்கூடிய ஒரு நாள். இன்று செலவுகள் அதிகமாக காணப்படுவதால் சேமிக்க இயலாது. பதட்டம் காணப்படும். எனவே இதனை தவிர்ப்பது சிறந்தது. ஆரோக்கியத்தில் கவனம் தேவை. மிதுனம் ராசி நண்பர்களே, இன்று உங்களுடைய செயல்களில் நீங்கள் கவனமாக இருக்க வேண்டியது அவசியம். எதிர்மறை எண்ணங்களை வளர்த்து கொள்ளாதீங்க. நம்பிக்கையுடனும் மகிழ்ச்சியுடனும் நீங்கள் இருக்க வேண்டும். பணியிடத்தில் அமைதியான ஒரு சூழ்நிலை காணப்படாது. சக பணியாளர்கள் மற்றும் உங்கள் மேலதிகாரிகளின் உணர்வுகளை நீங்கள் புறக்கணித்து தவிர்ப்பது நல்லது. உங்கள் பணிக்கு அங்கீகாரம் கிடைக்காது. திருமண வாழ்க்கையை பொறுத்தவரை உங்கள் துணையிடத்தில் பொறுமையின்மையும் கவனமற்ற வார்த்தைகளும் இருவருக்கும் இடையே மகிழ்ச்சியற்ற ஒரு தன்மையை ஏற்படுத்தும். இத்தகைய நடத்தையை நீங்கள் தவிர்ப்பது மகிழ்ச்சியை அனுபவிக்கக்கூடியதாகவும் இருக்குது. பணப்புழக்கம் குறைவாக காணக்கூடிய ஒரு நாள். தேவையற்ற செலவுகள் ஏற்படும். இன்று சேமிப்பதற்கு இயலாத ஒரு நிலை காணப்படலாம். சளி மற்றும் தோல் எரிச்சல் போன்ற பிரச்சனைகள் உங்களுக்கு பாதிப்பை ஏற்படுத்தும். எண்ணெய் பதார்த்தங்களை தவிர்ப்பது நல்லது. ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்தினால் இன்றைய நாள் சிறப்பான ஒரு நாளாக அமைஞ்சிருக்கு. கடகம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் உங்களுடைய இலக்குகளை அடைய சரியாக நீங்கள் முயற்சி எடுக்க வேணும். உங்களுடைய செயல்களை நீங்கள் எளிதாக செய்வீங்க. உங்களின் உறுதி மற்றும் தைரியம் மூலம் வெற்றி கிடைக்கக்கூடியதாக இருக்குது. பணியிடத்தில் நன்மை கிடைக்கக்கூடியதாகும். உங்களுடைய செயல்திறன் உங்களுக்கு மகிழ்ச்சியையும் திருப்தியும் அளிக்கக்கூடிய வகையில் சொல்லப்பட்டிருக்கு.
திருமண வாழ்க்கையை பொறுத்தவரை நீங்களும் உங்கள் துணையும் மகிழ்ச்சியான ஒரு தருணங்களை அனுபவிப்பீங்க. இதனால் மிகுந்த ஒரு திருப்தி ஏற்படும். நிதி நிலைமை ஸ்திரமாக இருக்கு. நீங்கள் சேமிக்கக்கூடிய ஒரு நிலையை பராமரிப்பீங்க. ஆரோக்கியம் சிறப்பாக இருக்கு. ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்தினால் இன்றைய நாள் உங்களுக்கு சிறப்பான ஒரு நாளாக அமைஞ்சிருக்கு. சிம்மம் ராசி நண்பர்களே, கடினமான சூழ்நிலைகளை கையாளும் போது நீங்கள் கவனமாக இருக்க வேண்டிய ஒரு நாள். உங்களின் கோபம் மற்றும் பதட்டத்திற்கு ஆளாகுவீங்க. அமைதியும் நம்பிக்கையும் மேற்கொள்ள வேண்டும். பணிகள் அதிகமாக காணப்படும். பணியிடத்தில் சில சௌகரியங்களை நீங்கள் விட்டு கொடுக்க நேரிடலாம். இது மேலதிகாரிகளின் ஆதரவு கிடைக்காத வகையில் இருக்குது. உங்களுடைய கோபத்தை உங்கள் துணையிடத்தில் வெளிப்படுத்துவீங்க. உறவின் நல்லிணக்கத்தை பராமரிக்க நீங்கள் சகஜமான அணுகுமுறையை மேற்கொள்ள வேண்டும். பணப்புழக்கம் குறைவாக இருக்கு. தேவையற்ற செலவுகள் உங்களுக்கு கவலையை ஏற்படுத்தும். அசௌகரியம் காரணமாக இன்று ஆரோக்கியம் பாதிக்கப்படும். தோல் சம்பந்தமான பிரச்சனைகளும் தூக்கமின்மையும் காணப்படும். கன்னிராசி நண்பர்களே, இன்று சில சௌகரியங்களை நீங்கள் விட்டு கொடுக்க வேண்டியிருக்கும். மகிழ்ச்சியை தக்க வைக்க நீங்கள் சிறப்பாக செயல்பட வேண்டும். பணியின் போது தவறுகள் ஏற்பட வாய்ப்பிருக்கு. திட்டமிட்டு பணியாற்றுவது உங்களுடைய விளைவுகளை மேம்படுத்தக்கூடியதாக இருக்கு. நீங்கள் விஷயங்களை தீவிரமான போக்கில் எடுத்துக்கொள்வதால் உங்கள் துணையுடனான உறவு பாதிக்கப்படும். இனிமையான வார்த்தைகளை பேசுவதன் மூலம் நல்ல ஒரு புரிந்துணர்வு ஏற்படலாம். பணப்புழக்கம் மகிழ்ச்சிகரமாக இருக்காது. பணத்தை கவனமான முறையில் கையாள வேண்டும். ஆரோக்கியம் சிறப்பாக இருக்காது. கண்களில் தொற்று ஏற்பட வாய்ப்பிருக்கு. கண்களில் கவனம் செலுத்த வேண்டியது நல்லது. துலாம் ராசி நண்பர்களே, இன்று உங்களுடைய வளர்ச்சியில் சில தடைகள் காணக்கூடியதாகும். வெற்றி பெறுவதற்கான நம்பிக்கையுடன் இவைகளை நீங்கள் சமாளிக்க வேண்டும். முக்கியமான முடிவுகள் எடுப்பதை தவிர்க்க வேண்டும். பணியின் போது தவறுகள் ஏற்பட வாய்ப்பிருக்கு. திட்டமிட்டு அட்டவணையிட்டு பணியாற்றுவது அவசியம். உங்கள் துணையிடத்தில் வாக்குவாதம் செய்ய முற்படலாம். அமைதியான ஒரு போக்கை மேற்கொண்டு உறவின் நல்லிணக்கத்தை நீங்கள் தக்க வைத்து கொள்ளுங்கள். பயணத்தின் போது பண இழப்பிற்கான வாய்ப்பு இருக்குது. பணத்தை கவனமாக நீங்கள் கையாள வேணும். ஆரோக்கியம் சிறப்பாக இருக்காது. பதட்டம் காரணமாக தலைவலி ஏற்பட வாய்ப்பு இருக்குது. ஆரோக்கியத்தில் கவனம் தேவை. விருச்சிகம் ராசி நண்பர்களே, வெற்றிகரமான ஒரு நாளாக இருக்குது. உங்களுடைய இலக்குகளில் வெற்றி பெற நீங்கள் முயற்சி எடுக்க வேணும். ஓய்வின்றி செயலாற்றுவீங்க. உங்களுடைய செயல்களை நீங்கள் எளிதாக கையாள வேணும். பணிகளை பொறுத்தவரை திறன்பட நீங்கள் முடிப்பீங்க. உங்கள் மேலதிகாரியின் அங்கீகாரம் உங்களுக்கு கிடைக்கக்கூடியதாக இருக்குது. உங்கள் துணையிடத்தில் அமைதியாக நடந்து கொள்ள வேணும். நீங்கள் இருவருமே சேர்ந்து பொழுதுபோக்கு விஷயங்களை கண்டு மகிழ்வீங்க. இன்று பணவரவு உங்களுக்கு காணக்கூடியதாகும். உங்கள் வங்கி இருப்பு உயர்வதை நீங்கள் காண்பிக்கக்கூடிய வகையில் இருக்குது. புதிய முதலீட்டுக்கான முடிவுகளை நீங்கள் எடுக்கலாம். உங்களிடம் காணப்படும் மன தைரியம் காரணமாக ஆரோக்கியம் சிறப்பாக இருக்குது. ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்தினால் இன்றைய நாள் உங்களுக்கு நல்ல நாளாக அமைஞ்சிருக்கு. தனுசு ராசி நண்பர்களே, இன்று உங்களுடைய செயல்களில் பலன்கள் உங்களுக்கு கிடைக்கும். இன்று எடுக்கும் முக்கிய முடிவுகள் நல்ல பலன்களை பெற்றுத்தரும். பணியிடத்தில் நீங்கள் சிறந்த முறையில் செயலாற்றக்கூடிய வகையில் இருக்குது. பணியில் உங்களுக்கு திருப்தி அடையக்கூடிய வகையில் இருக்குது. உங்கள் துணையிடத்தில் அன்பையும் புரிந்துணர்வையும் நீங்கள் பகிர்ந்து கொள்வீங்க.
நீங்கள் சகஜமான ஒரு போக்கு உங்கள் துணையிடத்தில் மகிழ்விக்கக்கூடிய வகையில் அமைஞ்சிருக்கு. நிதி நிலைமை இன்று சாதகமாக இருக்குது. சேமிப்பு ஆற்றல் அதிகரிக்கக்கூடியதாக இருக்குது. உங்களுடைய வார்த்தைகளில் கவனமாக இருக்க வேண்டியதும் நல்லது. ஆரோக்கியம் சிறப்பாக இருக்குது. அமைதியாக குடும்ப சூழ்நிலை உங்களுக்கு ஆரோக்கியமாக வைத்திருக்க வேண்டியதும் ரொம்பவும் நல்லது. மகர ராசி நண்பர்களே, இன்றைய நாள் உங்களுடைய வளர்ச்சியில் சில தடைகள் காணப்படும். சிறப்பாக திட்டமிடுதல் மற்றும் யுக்திகளை கையாளுவதன் மூலம் உங்களுக்கு வெற்றி கிடைக்கும். அமைதியாக இருந்து பதட்டத்தை நீங்கள் தவிர்ப்பதன் மூலம் நன்மை கிடைக்கும். பணிகளை முன்கூட்டியே திட்டமிடுவதன் மூலம் தவறுகள் நேராமல் தடுக்கலாம். அது மட்டும் இல்லாமல் உங்கள் துணையிடத்தில் நீங்கள் கவனமான முறையில் இருக்க வேண்டியது நல்லது. பண வரவு பொறுத்தவரை உங்களுக்கு திருப்திகரமாக இருக்குது. நிதி நிலைமை சிறப்பாக இருக்காது என்றாலுமே பூர்வீக சொத்து மற்றும் எதிர்பாராத வகையில் உங்களுக்கு பணம் கிடைக்கக்கூடியதாக இருக்குது. ஆரோக்கியத்தில் பெரிய அளவிலான பிரச்சனைகள் எதுவும் இருக்காது என்றாலுமே உங்களுடைய வேலை காரணமாக தலைவலி ஏற்பட வாய்ப்பு இருக்குது. ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்த வேண்டியது ரொம்பவே நல்லது. கும்பம் ராசி நண்பர்களே, தேவையற்ற மனக்குழப்பங்கள் உங்களுக்கு சுமையாக இருக்கும். நம்பிக்கையுடன் இருந்தால் நன்மை காணலாம். பணிகளில் தவறுகள் ஏற்பட வாய்ப்பு இருக்குது. கவனமாக பணியாற்றினால் சிறப்பாக செயலாற்றலாம். உங்கள் துணையிடத்தில் குழப்பமான ஒரு மனநிலையை நீங்கள் வெளிப்படுத்துவீங்க. மனதை அமைதியாக வைத்துக்கொண்டு உங்களுடைய துணையிடத்தில் மகிழ்ச்சியை நீங்கள் அனுபவிக்க வேண்டும். நிதி நிலைமை மகிழ்ச்சிகரமாக இருக்காது. பண இழப்பின் காரணமாக ஏமாற்றம் நிறைந்து காணப்படலாம். ஆரோக்கியம் சிறப்பாக இருக்காது. கால்களில் வலி ஏற்பட வாய்ப்பு இருக்கு. ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்தினால் இன்றைய நாள் சிறப்பான ஒரு நாளாகவும் பயனுள்ள ஒரு நாளாகவும் அமைஞ்சிருக்கு. மீனம் ராசி நண்பர்களே, இன்று நீங்கள் பணிகளில் மூழ்கி இருப்பீங்க. புதிதாக ஒன்று அடைவதில் உறுதியாக இருப்பீங்க. கடினமாக உழைப்பதன் மூலம் வெற்றி காணலாம். பணியிட சூழ்நிலை சிறந்த ஒரு செயல்திறன் ஆற்ற சாதகமாக இருக்கு. உங்களுடைய வேலையின் தரம் உங்களுக்கு திறமையை பறைசாற்றும். அது மட்டும் இல்லாமல் பணி சம்மந்தமான சந்திப்பில் கலந்து கொள்வீங்க. உங்களுடைய கருத்துக்களை தெளிவாக நீங்கள் கூற வேணும். உங்கள் துணையிடத்தில் அன்பான தருணங்களை நீங்கள் பகிர்ந்து கொள்வீங்க. எதிர்கால முடிவுகளை பற்றி கலந்தோசித்து பரஸ்பர ஒரு முடிவுக்கு வரக்கூடிய ஒரு நாளாக அமைஞ்சிருக்கு. கடின உழைப்பின் மூலம் ஊக்கத்தொகை மற்றும் சலுகைகள் வகையில் பணவரவு காணப்படலாம். இது உங்களுக்கு உற்சாகத்தை ஏற்படுத்தும். உங்களின் ஆரோக்கியமான மனநிலை காரணமாக இன்று உங்களுடைய ஆரோக்கியம் சிறப்பாக நல்ல முறையில் இருக்கு. ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்தினால் இன்றைய நாள் சிறப்பான ஒரு நாளாகும், பயனுள்ள ஒரு நாளாகவும் அமைஞ்சிருக்கு. என்ன நண்பர்களே, 12 ராசிகளுக்கான இன்றைய நற்பலன்கள் பற்றி தெரிஞ்சிருப்பீங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ள ஒரு தகவலை தந்திருக்கும்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இது போல் தகவலை தெரிஞ்சிக்க நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. நன்றி நண்பர்களே.